1950 காலகட்டங்களில் பறையடிப்பது இழிவு என்று கருதப்பட்ட காலம். அது சாவுக்கடிக்கிற பறை, அது தாழ்த்தப்பட்டவன் அடிக்கிற இசைக்கருவி என்ற நிலை இருந்தது. அதை இழிவென்று தாத்தா இளையபெருமாள் அவர்கள் கருதினார்கள். அதற்கெதிராக பரப்புரை செய்து இந்த நிலையை ஒழிக்க வேண்டும், சாவுக்கு பறையடிக்க அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற போராடிய பெருமகன் நம்முடைய தாத்தா இளையபெருமாள் அவர்கள். அந்த போராட்டத்தின் விளைவு இன்று என்ன? அவனுடைய பேர பிள்ளைகள் வந்தோம். அது சாதி பறை அல்ல, ஆதி பறையடா, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா என்ற முழக்கத்தை இந்த பேரன் இந்த மன்றத்திலே தமிழ் கூறும் நல்லுலகிலே வைத்தேன். அது சாதி பறை அல்ல, ஆதி பறை, அதை அடித்து பகை முகத்தில் அறையடா என்று அடித்தேன். இன்றைக்கு படித்தவர்கள் எல்லோரும், ஏன் வெளிநாட்டுக்காரர்களோட வந்து நம்முடைய பறை இசையை, அது ஆதி இசை, தொன்மை இசை, தமிழனின் மூத்த இசை. அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளையன் தம்பி தங்கைகளே, தமிழன் யார் என்று கண்டுணர நீ ரொம்ப போராட வேண்டியதில்லை. கூட்டத்தில் எழுந்து பறையை எடுத்து ஆடி, எவன் தன்னை எரியாமல் ஆடுகிறானோ அவனையெல்லாம் தனியா எடு, அவனெல்லாம் தமிழன். அவன் பரம்பரை இசையடா, அவன் ரத்த நாளங்களிலே ஊறி இருக்கிறதடா பறையின் இசை. எந்த இசை அடித்தாலும் ஆவேசம் வராது, ஆட்டமும் வராது.